தூங்குறதுக்காக ரூமில் இருக்கிறாரு மாறன். அப்போது வீரா வராங்க. வந்துட்டு இங்கே பார் மாறா, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, இங்கே பாரு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாது. நீ இன்னைக்கு தான் கடைசி நீ என்கிட்ட பேசுறது பண்ணுறது. நாளையிலேருந்து உன்னால என்கிட்ட பேச முடியாது, இது பண்ண முடியாதுன்னு வச்சுக்கேன். நீ ஏன்டி இப்படியெல்லாம் சொல்கிறேன்னு கோவப்படுறாரு. நான் சொல்கிறது கேளு. அப்போ நீ என்கிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருந்தா இல்லை சொல்லாமல் இருந்தா அதை என்கிட்ட சொல்ல, ஏதாவது ரகசியம் இருக்கா எனக்கு தெரியாமன்னு சொல்லி கேட்க, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லடி, சத்தியமாக ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நடிக்கிறாரு. சே இப்போ கூட இவன் சொல்ல மாட்டேங்கிறானேன்னு செம்ம கடுப்பாயிட்டு வீரா வந்து கோவத்தை திட்டிகிட்டே போய் தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா விஜயோட அம்மா வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இவங்க செட் பண்ண ஆளுங்க ஃபோன் மூலமாக, விஜய் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியாடி, இவங்க என்னென்னமோ சொல்கிறாங்கடி, எனக்கு பயமாக இருக்குடி, என்னை எப்படியாவது வந்து கூட்டிகிட்டு போடின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. அம்மா பணத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கம்மா, வந்துடுறம்மா, நீ வேறு ஏம்மா இப்படி டார்ச்சர் பண்ணுற, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதாது நீ வேறு அப்படின்ட்டு கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பணத்தை ரெடி பண்ணிவிட்டு கரெக்டாக விஜய் வந்துட்டு அவங்க அடைச்சி வச்சிருக்க இடத்துக்கு போகிறாங்க. அவங்க ஆளுங்க இது பண்ணிக்கிட்டு பணம் வாங்கிக்கின்னு உள்ளே போனோன்னா, வாமா உங்கள் அம்மா வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, நீங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணீங்க, நீ சொல்லி என்னெல்லாம் பண்ண ராமச்சந்திரன் வீட்டுக்கு போனதுலேருந்துன்னு சொல்லி கேட்க, கரெக்டாக வீராவும் மாறனும் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. விஜய் வந்துட்டு அந்த பிரியாணி தூளை கலந்தது, அதுக்கப்புறமா கோயிலில் ஃப்ராடுத்தனம் பண்ணது, அதுக்கப்புறம் இதை சொன்னது அதை சொன்னதுன்னு எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி உங்கள் பேப்பர்லேயும் எழுதிக்கிறாங்க. எழுதி முடிச்சுட்டு இந்தாம்மா இதில் நீ சைன் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக விஜயும் அதில் சைன் பண்ணுறதுக்கு வராங்க. அப்போ கரெக்டாக போலீஸ் ஜீப் சத்தம் மாதிரி கேட்க வைக்கிறாங்க. விஜய் ஃபோனில் போட்டுடுறாங்க. உடனே அந்த போலீஸ்காரங்க வந்துட்டு பயந்துடுறாங்க. ஆல்ரெடி இவங்க கொடுத்த பணத்தையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஐயோ உண்மையான போலீஸ் வந்துச்சு போல இதுன்னு இவங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரியும்டா திருட்டு பசங்களா, நீங்கள் ஃப்ராடுங்கன்னு எனக்கு அப்போவே தெரிஞ்சிச்சு, அதான் இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களை கூப்பிட்றாங்க. அப்புறம் அவங்க ஆளுங்க வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்கள அடி அடின்னு அடிக்கிறாங்க. கரெக்டாக வீரா வந்துட்டு இந்தா நீ உண்மையை சொன்னது வரைக்கும் எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் இவங்களை பார்த்துக்கிறேன்ற மாதிரி மாறன் வந்து ஃபைட் பண்ணுறதுக்காக வராரு. வீராவை அனுப்பிச்சிட்டு இவர் ஃபைட் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் வந்துட்டு மாறன் அடி வாங்க ஆரம்பிச்சிடுறாரு. வீரா வந்து எப்படி காப்பாற்றுறாங்க, இந்த குண்டு வெடிப்பு ஆயிடுது வீராக்கு, அதாவது மாறனை காப்பாற்ற போக. அப்போது மாறன் சரியாக அழுதுடுறாரு. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க ஐசியூவில். டே வீரா எழுந்துடுறி, உன்னோட மாறன் வந்திருக்கேன், எழுந்துரி எழுந்துருன்னு சொல்லி அழுகுறாங்க. அப்போ கூட வீரா அப்படியே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கான்ஷியஸ் வரல. வீரா கிட்டே போயிட்டு அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சிடுறி, நான் இத்தனை நாள் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லாமல் விட்டுட்டேன். அந்த ஆக்சிடென்ட் பண்ணது நான் கிடையாது, ராகவன் தான். அந்த உண்மையை மட்டும் தான் உன்கிட்ட இருந்து மறைச்சேன், வேறு எதுவுமே மறைக்கல. நீ நேற்று கூட என்கிட்ட கேட்ட, நான் உண்மையை சொல்ல முடியல, மன்னிச்சிடுறின்னு சொல்கிறாங்க. அப்பயும் வந்து வீரா ஏஞ்சிக்கலன்னு ஒன்று ரொம்ப சோகமாயிட்டாங்க. அப்புறம் வீராவே வந்துட்டு மாறன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எனக்கு ஏற்கனவே தெரியும்டா, நீ ஆக்சிடென்ட் பண்ணலன்ட்டு, நீ உண்மையை சொன்னதாண்டா காத்துட்டு இருந்தேன், நான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்டா, I love யூன்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க சந்தோஷமாக. அப்படியே மாறனும் வந்துட்டு சந்தோஷமாக அவங்கள பிடிச்சிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.